சாப்பாடு சர்வ் பண்ண லேட் ஆச்சுன்னா சர்வர் அடிப்பியா? இல்லை டேஸ்ட்டு சரியில்லைன்னா மாஸ்டர் போய் அடிச்சிருவியா? இல்லை ஓனர் ஒழுங்காக இதை மெயின்டைன் பண்ணல, பில்லெல்லாம் நிறையா போடுறேன், வாங்குற காசுக்கு ஏத்தாப்புல தரமான பொருள் இல்லை அப்படின்னு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணால் ஓனரை நிற்க வச்சு அடிப்பியா? இதில் அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம் என்னென்னா, அத்தனை பேர் பொங்குறாங்க. அதாவது ஒரு ஹோட்டலில் ஒரு முதலாளி ஒரு சர்வரை அடித்தது, இந்த ஹோட்டலை புறக்கணிப்போம், கமெண்ட்டு கீழே பயங்கரமாக ஃபயராக போயிட்டுருக்கு. இது நடந்து ரெண்டு நாள் ஆச்சு. கமெண்ட் போட்டவன் எவனாச்சும் ஒருத்தன் இதை பார்த்தான்னா டப்புன்னு அந்த ஹோட்டல் பேரை சொல்லி பார்ப்போம், அந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கரெக்டு. நம்ம கோபமெல்லாம் அவ்வளவுதான் சார், அதுக்கு மேலே கிடையாது. ஏதோ எல்லாத்தையும் நியாயம் கேட்டு வாங்கி கொடுத்த மாதிரியே பேசுவாங்க. ரெண்டு நாளாக நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ செம்ம வைரல், பயங்கர வைரல். பார்க்குறவன் பூரா கொதிக்கிறான். மனித நேயம் இல்லையா? இப்படியா போட்டு அடிப்பீங்க? சம்பளத்துக்கு வேலை பார்த்தா நாங்கள்லாம் உங்கள் அடிமைகளா? அதாவது ஒரு ஹோட்டலில் சர்வர் வந்து டைமுக்கு சர்வ் பண்ணல. சர்வ் பண்ணாதனால என்னாச்சு, கஸ்டமர் டென்ஷன் ஆகிட்டாங்க. கஸ்டமர் டென்ஷன் ஆனதுனால ஓனரும் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாப்புல. டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணார், தப்புக்கு அவனுக்குள்ளேயே தண்டனை உள்ளே கூட்டி போய் அதே நேரத்தில் எல்லாரும் பார்க்குற மாதிரி அடி அடி நடிச்சாப்புல. அடி சரியான அடி. அவன் வேலை பார்க்குற சர்வர் ஒன்றும் பேச முடியாமல் உள்ளே நின்றுருக்கான். அது எதுக்கு அந்த அடியை அடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, அந்த நேரத்தில் அந்த கஸ்டமர்ஸ் டென்ஷன் குறைக்க. ஜென்ரலாக இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வைங்களேன், கஸ்டமர்ஸ் வந்து பேசாமல் உட்காந்துருவாங்க, காண்டானவங்க கம்முன்னு ஆயிடுவாங்க. சரி ரைட்டு, அவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை நம்ம ஏப்பா. அதுக்கு எவன் இழுச்ச வாயனோ அதை பார்த்து இழுத்து போட்டு அடி அடி நடிச்சிருக்காப்புல அந்த ஹோட்டல் ஓனர். அந்த நேரத்தில் அவனுக்குள்ள ஒரு பொண்ணு, ஆக்சுவலி அந்த பொண்ணு ரிப்போர்ட்டர், அந்த பொண்ணு ரிப்போர்ட்ரு அந்த இடத்துலயே அந்த டீமோடய உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வெளியில் அந்த நியூஸ் கேதர் பண்ணுறவங்க. அந்த பொண்ணு அந்த இடத்துல நீ எப்படி அடிக்க போச்சு, ஏன் அடிச்ச, சம்பளத்துக்கு வேலை பார்த்தா நீ அடிப்பியா, அந்த அடிக்கிற உரிமையை உனக்கு கொடுத்துட்டாங்களா? அதுக்கு அந்த ஓனர் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருக்காரு. இல்லைங்க, இது வந்து ஒரு விருந்தோம்பல், உட்கார்ந்துருக்க இடத்துல சாப்பாடு போடுறது சாப்பாடு போடுறது புண்ணியம் இல்லையா, அன்னதானமாக நடத்துகிற அன்னதானமே நடத்துனாலும் நீ அதை பண்ணக்கூடாது. விருந்தோம்பல்ன்றது என்ன தெரியுமா, வந்தவங்களை நல்லா முகம் சுளிக்க வரவேற்காம சந்தோஷமாக வரவேற்று அவங்கள சாப்பாடு போட்டு தின்ன சோத்துக்கு காசு வாங்காமல் போகிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் விருந்தோம்பல். இது வியாபாரம். வியாபாரம் என்ன நடந்தாலும் நீ டென்ஷன் ஆகிருக்க கூடாது. டென்ஷன் ஆகியிருந்தால் ஒன்னையும் நீயே அடிச்சிருந்துருக்கலாமே தவிர அடுத்தவனை அடிக்கக்கூடாது. அதானே கரெக்டு. அதை விட்டுவிட்டு ஏன் ஒழுங்காக சர்வ் பண்ணல, டேஸ்ட் ஒழுங்காக இல்லைன்னா மாஸ்டர் போய் அடிப்பியா?
பில்லு ஓவராக போச்சு, ரேட் அதிகமாக இருக்குன்னா ஓனர் அடிக்கலாமா? தெரியல எனக்கு, அது புரியலை. அப்படி தான் அவர் வந்து பண்ணியிருக்காப்புல. இது நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற ஒரு சில சம்பவம். அட்லீஸ்ட் இதில் ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னென்னா, அவர் முதலாளி, இவர் தொழிலாளி, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு குடுக்கல் வாங்கல், ஒரு கனெக்ஷன் ஒன்று உண்டு. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எவ்வளோ பேர் அடி வாங்குறாங்க தெரியுமா? சம்மந்தமே கிடையாது. அதை விட உள்ளூருக்குள்ளே இந்த அடி வாங்கினதுனால உடனே நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுவும் ஏதோ ஒரு இடத்துல உடனே நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க மாதிரி. வெளியூரில் வெளிநாட்டில் அவங்க நிலமை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். கதறாங்க, எவ்வளவு நாள் கதறாங்க தெரியுமா? இந்த ஃபாரினுக்கு இந்த க்ரீன் கார்டு எடுத்து போகிறவங்களை பற்றியெல்லாம் பேசலை. கடன் வாங்கி இந்த விசாவில், டூரிஸ்ட் விசாலெல்லாம் போய் உள்ளே மாட்டிக்கிட்டு உனக்கு ஏதோ ஒரு டீசெண்டான வேலை தரேன்னு சொல்லிட்டு கடைசியில் செப்டிக் டேங்க் மாதிரி ஒரு இடத்துல சுருண்டு படுத்து கிடக்குறாங்க பார்த்தீங்களா? அவங்க நிலைமை கிட்டத்தட்ட எப்படித்தான். பொங்காதீங்க, நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ரொம்ப டீசெண்ட். அடித்தா அடி வாங்கினா போயிடுச்சு, டீசெண்ட் நல்லா தெரிஞ்சுங்க. வெளியிலே சொல்ல முடியாமல் சோத்துக்கு வழி இல்லாமல் சாத்து சாத்துன்னு சாத்து சோறு கூட போடாமல் பண்ணுற அட்டூழியங்கள்லாம் நிறைய இருக்கு. அவங்கள பற்றியெல்லாம் பேசுறதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் பேசுனா வயிற்றுச்சதை. ஏன்னா இது வரைக்கும் எதுவுமே தீர்ந்ததே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ இந்த ஹோட்டலை புறக்கணிப்போம் அது இதுன்றாங்க, மறந்துடுவாங்க. என் அவங்கள்ட்ட போயிட்டு இந்த ஹோட்டல் பேரை கேட்டோம்னா கூட தெரியாது.